படம்
படம் நல்லா நல்லா தானே இருக்கு. பார்ட் 2 பார்க்கலாம்.
நார்மலாக தான் தெரியுது.
கார்த்திகோட இன்ட்ரோடக்ஷன் எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்த்தேன். ஏற்கனவே ட்ரெய்லர்லேயே கார்த்தி வர்றது தெரியும் எனக்கு. அதனால எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லை, ஏற்கனவே தெரியும் ட்ரெய்லர்.
எல்லாருமே படம் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
அது சூர்யாவோட படத்தை நெகட்டிவாக பேசணும்னே அப்படி பேசுவாங்க எப்போதுமே. எப்போதுமே சூர்யா படம்னா ஒரு ஆக்டிங், சூர்யா ஆக்டிங் எப்போதுமே நல்லாயிருக்கும்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நான் ஃபேமிலியோட பார்க்கலாம். சூர்யா ஃபேன்ஸ் இந்த மாதிரி யங்ஸ்டர் இந்த மாதிரி தான் பார்க்கலாம். படம் வந்து வைலண்ட்டாக இருக்குது.
3D தானே, குழந்தைங்க என்ஜாய் பண்ணலாம்.
குழந்தைங்க என்ஜாய் பண்ணலாம். கொஞ்சம் ஒரு சில நேரத்தில் என்ஜாய் பண்ணலாம்.
நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
சூர்யா சார் எப்படி பண்ணாங்க? சூர்யா சார் நடிப்பு எப்படி இருக்கு?
அவரு பிரம்மாண்டமா நடிச்சுக்கிறார். ரெண்டு ஆக்டிங் வேறல, சூப்பரா இருக்கு படம்.
கார்த்தி எதிர்பார்த்தீங்களா வருவாருன்னு?
சத்தியமா எதிர்பார்க்கல, திடீர்னு வந்துட்டாரு. அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
செகண்ட் பார்ட் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆமா, எதிர்பார்க்குறோம். இதுவே ஓகே தான், சூப்பர் தான். செகண்ட் எதிர்பார்க்குறோம்.
சார் படம் நல்லா இருக்கு.
ஓகே
ஓகே, நல்லா தான் இருக்குது. சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா இருந்திருக்கும். சவுண்டு ஜாஸ்தியாக இருக்குது, அதான் காது ஒரு மாதிரியா இருக்குது.
சூர்யாவோட நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா நடிச்சிருக்காரு, சூப்பராக நடிச்சிருக்காரு.
எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குண்ணா.
சூர்யா எப்படி நடிச்சிருக்காரு?
அண்ணனுக்காக வந்தேன், நல்லா இருக்கு.
திருப்தியா இருக்கு படம் பார்த்தோம்?
புரியல.
இல்லை, ஒரு திருப்தி இருக்கா படம்?
ஓகே ஓகே. நான் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணி வரல, அண்ணனுக்காக வந்தேன், அது காட்டாரு.
இல்லை, கார்த்தியோட என்ட்ரி எதிர்பார்த்தீங்களா?
அதுதான் ட்ரைலர்லேயே காமிச்சிட்டாங்க.
வரும்போது எப்படி இருந்துச்சு படமா பார்க்கும்போது இருந்துச்சு? கிளைமேக்ஸில் பார்க்கும்போது எப்படி இருந்தது?
நல்லா தான் இருந்துச்சு.
செகண்ட் பார்ட் எதுவும் லீடு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க செகண்ட் பார்ட். ஓகே.
கார்த்தி தானா மாசு, செம்மையா வர்றாரு லாஸ்ட்ல என்ட்ரி. அதுதானா அதுதானா.
நண்பா படம் நல்லா இருக்கு.
சொல்றாரு இல்லையா? நல்லா இருந்துச்சு ப்ரோ. கார்த்தி தான் ப்ரோ மாசு, பயங்கரமா பண்ணிடுறாரு கார்த்தி. சூர்யாலாம் நல்லா தான் பண்ணிடுறாரு. கார்த்தி என்ட்ரி தான் பயங்கரமா இருந்துச்சு.
எல்லாரும் வந்து சரியில்லைன்னு சொல்றாங்க.
நல்லா தான் ப்ரோ, பயங்கரமா இருக்கு ப்ரோ படம்.
3Dல பார்க்கும்போது
நல்லா தான் பயங்கரமா இருக்கு ப்ரோ.
செகண்ட் பார்ட் எதிர்பார்க்குறீங்களா?
கார்த்திக்கு தான் வெயிட்டிங் ப்ரோ.
பார்க்கலாம், போதும்.
இல்ல, சாப்பிட்டு சொல்லு, நல்லா இருக்குன்றது நீங்க
நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு உண்மையில படம். எல்லாரும் வந்து பார்க்கலாம். அடுத்தவங்க சொல்றதை கேட்க வேணாம், நம்ம பார்க்கலாம் படத்தை தாராளம்.
கார்த்தியோட என்ட்ரி எதிர்பார்த்தீங்களா?
சூப்பரா இருக்கு, எதிர்பார்க்கல, ஆனா சூப்பரா இருக்கு படம்.
சார் நீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா படம்?
நல்லா தான் சார் இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஓகே, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கார்த்தியோட என்ட்ரி எதிர்பார்த்தீங்களா? கார்த்தி வருவார்?
இல்ல இல்ல, எக்ஸ்பெக்ட் பண்ணல. லாஸ்ட்ல தான் பார்த்தோன்னே செம ஷாக் ஆச்சு. ஸோ கார்த்தி சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃப் வந்து வெயிட் பண்றோம் சீக்கிரம்.
பார்க்கும்போது எப்படி இருந்தது?
எஃபெக்ட் சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்கறதோட செம்மையா வந்திருக்கு படம்.
நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு சரியில்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நாங்களும் அப்படிதான் நினைச்சு வந்தோம் வியூலாம் பார்த்துட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து லாஸ்ட் ஒரு 50 மினிட்ஸ் சூப்பராக போயிருந்துச்சு. சூர்யா சார் நல்லா நடிச்சிருக்காரு.
ஹலோ, ஓவரால் படம் எப்படி இருக்கு?
ஓகே, நல்லா தான் இருக்கு. பார்க்க ஓடி பார்க்கலாம்.
3Dல பாக்குறீங்க, எப்படி இருந்துச்சு அந்த?
சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்தவங்க செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க.
குழந்தைங்களோட பார்க்கலாம், ஃபேமிலியோட.
சூப்பராக பார்க்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கார்த்தியோட என்ட்ரி எதிர்பார்த்தீங்களா வருவாருன்னு?
எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும், செகண்ட் பார்ட் நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுது. செம்மையாக இருக்கு. சூர்யாவோட கார்த்தி வேற லெவலில் இருக்காரு.
நண்பா, படம் எப்படி இருக்கு?
படம் ஓகே தான் ஒன்றும்.
படம் எப்படி இருக்கு? சூர்யாவோட என்ட்ரி?
சூர்யாலாம் ஆக்டிங்லாம் பக்கம்.
சூர்யா மட்டும்தான், சூர்யா மட்டும் பார்க்கலாம், அவ்வளோதான் படம்.
கார்த்தி வருவாருன்னு எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்த்தோம்.
தெரியுமா, ட்ரெய்லர்ல பார்த்தனால கார்த்தி வருவார்?
தெரியும்.
இந்த 3Dயை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு படம்?
நார்மலாவே இருந்திருக்கலாம். 3D அவ்வளோலாம் இல்லை.
கழட்டிட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எதுக்கு 3D அப்படி?
2D நல்லா தான் இருக்கு.
2D நல்லா
எஃபெக்ட் இல்ல 3Dல.
எதுல பார்த்தாலும் படம் ஒரே மாதிரி தான் இருக்கு. படம் அவ்வளோதான்.
உங்களுக்கு முன்னாடி எல்லாமே வந்து
அதான் அவ்வளோ எஃபெக்ட்லாம் இல்லை. ஏதோ அந்த நெருப்பு மட்டும் அவ்வளோ.
அந்த ஏதாவது மேல பறந்துச்சுன்னா அது மட்டும் க்ளோஸா இருக்கும், மற்றபடி எதுவும்
ஓவரால் குழந்தைங்க பிடிக்கும் பார்க்கலாம்.
குழந்தைங்கலாம் ரொம்ப
படம் ஓடாத மாதிரியே சொல்றீங்க.
சரி, நான் சொல்லக்கூடாது.
சூர்யா ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சூர்யா ஆக்டிங் செம்மையா இருக்கு. ஃபுல்லா அவங்க தான் நடிச்சிருக்காங்க. அதனால சூர்யா ஆக்டிங் நல்லா இருக்கு. அதனால அதுக்காக பார்க்கலாம். மற்ற
ப்ரோ இருந்துச்சு எங்களுக்கு, நல்லா தான் பிடிச்சிருந்துச்சு. டைம் பாஸாக இருந்துச்சு.
கார்த்தி எப்படி
கார்த்தி என்ட்ரி அது நல்லா இருந்துச்சு. அது வந்து ஆல்ரெடி எல்லாம் நேற்று சாயந்தரத்துல எல்லாம் இன்ஸ்டால் அனுப்பிடுறானுங்க, எல்லாமே தெரிஞ்சிருது.
நீங்க ஓவரால் படமா பார்க்கும்போது வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருப்பீங்களா?
அந்த ட்ரெய்லர்லேயே ஒரு கிளிம்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. ரிலீஸ் ட்ரெய்லர்லேயும் லாஸ்ட்ல அந்த ஸ்மைல்லாம் வச்சாங்க. அது எதிர்பார்த்துட்டு தான் இருந்தோம். கடைசியில் 3D visual நல்லா பண்ணியிருந்தாங்க ப்ரோ.
3Dயை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
3D பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. விஷுவல்லாம் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அந்த ஏன்ஷியன் டைம்ஸ் அதெல்லாம்
முன்னேறி இருக்கு. ஒரு 3D effect
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு.
சூர்யாக்காக பார்க்கலாம்ண்ணா. சூர்யா தான் சூப்பராக நடிச்சிருந்தாரு. ரெண்டு இதுலையுமே நல்லா நடிச்சிருந்தாரு. ஆனால் எதுக்கு ஹீரோயினியை போட்டு கதையை மூவ் பண்ணாங்க, தேவையில்லாத எக்ஸ்ட்ரா எதுக்கு போட்டாங்க இன்னும் புரியல எனக்கு. அதை மட்டும் அது ரிவ்யூலே பார்த்துட்டு தானே வந்தோம். எதிர்பார்ப்பு இருந்தது. கார்த்தி வந்தனால இன்னும் கொஞ்சம் நல்லா போயிருக்கு. அதனால ஓகே, செகண்ட் பார்ட்டை பார்க்கலாம். கார்த்திக்காக கார்த்தி சூர்யாக்காக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். செகண்ட் பார்ட்டை வந்து பார்த்தா கதையே புரியும், எப்படி இது பண்ணாங்க, எதனால இது பண்ணாங்கன்னு சொல்லி புரியும். 3D okay, ஓரளவுக்கு ஓகே. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படம் ஒரு இடம் பார்க்கலாம் ப்ரோ. ஆனால் ஃப்ளாஷ்பேக் சம்மந்தமெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஒழுங்கா கொடுத்துருக்காங்க. ஆனால் செகண்ட் பார்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சீன் வந்து ஃப்ளாஷ்பேக் சம்மந்தம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் சீன் வந்து ஒழுங்கா ஃபர்ஸ்ட் ப்ரெசன்ட் கொடுத்துருக்கலாம், இல்லை பாஸ்ட் கொடுத்துடலாம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டாங்க. கடை சம்மந்தமே இல்லாமல் போயிட்டு இருக்கு ப்ரோ. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ நல்லா பார்க்கலாம். செகண்ட் பார்ட்டுக்கு இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க, அது வேணா பார்க்கலாம் நல்லா இருந்தா. ஏன்னா பீச் சூர்யா நடிப்பு நல்லா தரமாக கொடுத்துருக்காரு ப்ரோ. வில்லன் கார்த்தியா ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்கல சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்க, அந்த ப்ரெசன்ட்ல கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது கார்த்தியா நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணல. லாஸ்ட் சீன்ல கொடுத்தாங்க கார்த்தி. ப்ரெசென்ட்டுக்கு பாஸ்ட்டுக்கு ரெண்டுமே கார்த்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க. எப்படி சூர்யா ரெண்டு எடுத்துட்டு வந்தாங்களோ அதே மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காங்க. செம்மையா கொடுத்துருக்காங்க. செகண்ட் பார்ட்ல வேணா பார்க்கலாம், கார்த்தியோட இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. அதுல வேணா ஹைப் எடுத்துட்டு போகலாம். பார்த்து வில்லன் செம்ம ஆக்ட் பண்ணிருக்காரு ப்ரோ. வில்லன் அதாவது கார்த்தி வந்து ஆக்ட் பண்ணிருக்காரு. அதுல வந்து ஃபைட் சீன் வந்து நார்மலா இப்போ நம்ம இப்போ காமிக்கிற சும்மா ஃபைட் பண்ற மாதிரி, அண்ணன் வில்லன் நல்லா கொலை பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ட்ரைப்ஸ் வந்து எல்லாருமே கத்துறாங்க கத்துறாங்க. ட்ரைப்ஸ் வந்து எல்லாமே அப்படிதான் கத்துவாங்க. ஆனால் ட்ரைப்ஸ்னால அப்படிதான் எங்கெல்லாம் கத்திட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
இல்ல, ஹாலிவுட் படத்தையும் தமிழ் படத்தையும் மேட்ச் பண்ணும்போது ஓகே பண்ணியிருக்காங்க அளவுக்கு.
அப்படி வேணா சொல்லலாம் ப்ரோ. ஆனா கிராஃபிக்ஸ் நல்லா இருக்கு. அந்த கடல்ல வர கிராஃபிக்ஸ்லாம் செம்மையா கொடுத்துருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க.